இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை அருளின் சிறகுகள், the Wings of the Grace என்ற அற்புதமான இந்த ஊடக துறையின் வழியாக சந்திப்பதில் மிகுந்த மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏனென்றால் நிச்சயமாக நம்முடைய வாழ்வு நகர்வதும் ஓடுவதும் செயல்படுவதும் இயங்குவதெல்லாம் மகிழ்ச்சிக்காக தான், மன நிறைவுக்காக தான். அந்த மன நிறைவை, அந்த மகிழ்ச்சியை நம்முடைய ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பு விழாவாக இன்னும் கொண்டாடுவது எவ்வளவு சாலச் சிறந்தது. ஆண்டாண்டு காலமாக வந்து செல்கின்ற ஒரு நிகழ்வாக இது மட்டும் பார்க்காமல் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை திருவிழா இல்லையா? It's a celebration of the hope, it's a celebration of the peace, it's a celebration of the love. இந்த விழாவினுடைய அற்புதமான சாரம் என்ன தெரியுங்களா? கடவுள் மனிதரானார் என்பதுதான். God become a human. That is a very speciality of the to celebrate the Christmas. See, just imagine, எவ்வளோ பெரிய கடவுள் அவர் மனிதராக பிறக்க. Why you and me are to be called us to humanize us. அதனால ஆண்டவர் கடவுள் நம்ம எல்லாரும் மனித நேயத்தோட, மனித பண்புகளோட. இன்னைக்கு வந்து எத்தனை பேர் வாழ்க்கையில பிரிவுகள், பிளவுகள், சண்டைகள், சச்சரவுகள் இல்லையா, பொறாமைகள், இதன் நிமித்தமாக ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை கண்டு கொள்ளாத தன்மைகள் எல்லாம் இன்றைக்கு அதிகரித்து கொண்டு வரக்கூடிய வேளையில் தொழில்நுட்பமெல்லாம் மிகப்பெரிய அசூர வளர்ச்சியில் இருந்தாலும் மனிதன் மனிதனோடு பழகாதது, மனிதன் மனிதனோடு ஏற்றுக்கொள்ளாத, மனிதன் மனிதனோட ஒத்துப்போகாத காலத்தில் இன்றைக்கெல்லாம் மீண்டும் மீண்டுமாக நினைவுபடுத்துவதுதான் கிறிஸ்துமஸ். ஆகவே கணவன் மனைவியுடைய உறவுகளில், மனைவி கணவனுடைய உறவுகளில், பெற்றோர் பிள்ளையுடைய உறவுகளில், மாமியார் மருமகள் உறவுகளில் நாம் எல்லோரும் நல்ல மனிதர்களாக மனித நேயத்தோடு வாழ. That is why let's all celebrate a beautiful feast of the Christmas. கடவுள் மனிதரானார். இரண்டாவது பாருங்க, கடவுள் குழந்தையும் ஆனார். உங்களுக்கு நல்லாவே தெரியும், குழந்தை அவ்வளோ ஒரு சிரிப்பு, குழந்தை மன்னிக்கும், குழந்தை விளையாடும், குழந்தை எளிதாக நம்மிடம் வந்து சேரும், குழந்தையிடத்து நாம் எளிதாக பழக முடியும். அதனால தான் ஆண்டவர் சொல்றார், குழந்தைகளை போல நீங்கள் மாறாவிடில் விண்ணரசில் சேர முடியாது. என்னதான் நாம் வளர்ந்து கொண்டே இருந்தாலும் குழந்தைக்குரிய அந்த மனநிலை, குழந்தைக்குரிய அந்த உளப்பாங்கு, குழந்தைகளுக்குரிய அந்த ஒரு புன்சிரிப்பு, குழந்தைகளுக்குரிய மன்னிக்கும் தன்மை, குழந்தைகளுக்குரிய எளிதாக பழகக்கூடிய, கடவுளிடம் எளிதாக எளிதாக நாம் செல்ல, to easy approach to reach out God. That's why he become a child, he born as a child. கடவுள் குழந்தையாக பிறக்கிறார். வலுவற்ற நிலையை தேர்ந்தெடுத்து நமக்கெல்லாம் வலிமையும் வல்லமையும் கொடுத்த அற்புதமான விழா. So let's all celebrate a beautiful Christmas as a Christ born as a child. மூன்றாவது, கடவுள் ஏழையும் ஆனார். ஆஹ் ஒரு குடிசையில் பிறக்கிறார் இல்லையா? ஆண்டவர் இயேசு குடிசையில் ஏழை. ஆகையால ஏழையின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர் இல்லையா? பைபிள் ரொம்ப அழகாக சொல்லுது, ஏழையின் உள்ளத்தோர் பேறு பெற்ற ஏழை விண்ணரசு அவர்களுக்குரிய. ஏழை என்றால் கடவுளை நம்பி வாழ்பவர்கள். ஆக நாம் எல்லோரும் பொருளாதாரத்தில் நாம் பின்தங்கி அதை பற்றி அல்ல, நாம் எல்லோரும் ஆன்மீகத்தில் உயர. ஆன்மீகம் என்றால் ஆன்மாவின் பலம் என்கிறார் மகாத்மா காந்தியடிகள். ஆன்மா பலமாக இருந்தால் உடல் பலம், உள்ளம் பலம், எண்ணம் பலம். ஆகவே நாம் எல்லோரும் எவ்வளவுதான் வளர்ந்தாலும் டவுன் டு எர்த் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். எளிமையாக பழகுவது, எளிமையான மனநிலையில் இருப்பது, எளிமையாக எல்லாரையும் ஏற்றுக்கொள்வது, புரிந்து கொள்வது, ஒத்துப்போய் வாழ்வது. இப்படியாக கடவுள் ஏழையுமானார், கடவுள் மனிதரானார், கடவுள் குழந்தையானார், கடவுள் ஏழையுமானார். இப்படிப்பட்ட மனநிலையில் இந்த ஆண்டு அற்புதமான கிறிஸ்துமஸ் பெருவிழா நம்முடைய குடும்பத்தின் தனிப்பட்ட திருவிழாவாக அமையட்டும். எல்லாரும் கொண்டாடுவோம். எங்கெல்லாம் யாருக்கெல்லாம் நீங்கள் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் சொல்லுங்க, அங்கெல்லாம் நீங்கள் கிறிஸ்துவை கொடுத்து கொண்டே இருக்கிறீர்கள். You you and me are become the ambassador of Christ. அவ்வளவுதான். இயேசுனுடைய கடவுளுடைய தூதுவர்களாக ஹாப்பி கிறிஸ்துமஸ் என்று நீங்கள் ஒருத்தருக்கு சொல்லுகின்ற போது you pass on the Christ to the other. So let's all pass on the positive vibe to the other by celebration of the Christmas. May everyone receive the God's abundant blessing through uh, birth of Jesus Christ celebration. So எல்லாருக்கும் இயேசுவின் பிறப்பு விழாவுடைய வாழ்த்துக்கள். கடவுள் உங்கள் எல்லாரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.